உடல்நலக்குறைவால் காலமான பாஜக மூத்த தலைவரும் நாகாலாந்து ஆளுநருமான இல. கணேசனுக்கு அஞ்சலி செலுத்த முதலமைச்சர் ஸ்டாலின் வருகை தந்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வினோத்திடம் கேட்கலாம். வினோத், விவரங்கள்.
வணக்கம் அபிராமி. பாஜக மூத்த தலைவரும் நாகாலாந்து கவர்னராக இருந்த இல. கணேசன் இன்று மாலை 6 மணி அளவில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அதாவது அவர் கடந்த சில 10 நாட்களாக உடல் ரீதியான பிரச்சனை தொடர்பாக அவர் அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் திடீரென்று சிகிச்சை பெற்று வந்த நாகாலாந்து கவர்னர் ila ganeshan சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனையடுத்து அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக பாஜக தலைவர்களும் வரக்கூடிய நிலையில் தற்பொழுது தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் அமைச்சர் மா. சுப்பிரமணியம் உள்ளிட்டோர் தற்போது அவரது ஸ்ரீநகரில் உள்ள ila ganeshan வீட்டில் அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். அதன் நேரலை காட்சியும் தற்போது பார்க்கிறோம். இவர் கடந்த 10 நாட்களாகவே அவர் சிகிச்சை பெற்று வந்திருந்தார். அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்திருந்தார். தொடர்ந்து அவருக்கு பல்வேறு சிகிச்சை என்பது அளிக்கப்பட்டு வந்தது. இன்றுதான் மாலை அவரது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த செய்தி என்பது வெளியானது. அதனையடுத்து நமது பாஜக துணைத் தலைவர் கரு நாகராஜன் அப்போலோ மருத்துவமனைக்கு சென்று அவரது உடலை பார்த்து வந்தார். அதன் பின்னர் பாஜக மூத்த தலைவர்கள் எல்லாம் அவரது வீட்டில் இருப்பதாகவும் அவர்கள் அஞ்சலி செலுத்த இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவித்தார். இந்த நிலையில்தான் தற்போது அவர் உயிரிழந்த செய்தி கேட்ட தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவரது வாகனத்தின் மூலம் தற்போது அவரது அமைச்சர் மா. சுப்பிரமணியன் உள்ளிட்டோர் அவரது ஸ்ரீநகரில் உள்ள அவரது இல்லத்திற்கு வந்து தற்போது உடலுக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றார்கள். அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி வினோத்.
ஓரம் வாங்கப்பா நீங்க. ஓரம் வாங்க. ஓரம் இல்லைங்க, ஓரம் இல்லைங்க. சார், கொஞ்சம் சார். கொஞ்சம் சைடு. அண்ணா, கொஞ்சம் சைடுண்ணா. அண்ணா, ஓரண்ணா. சார், கொஞ்சம் சைடு சார். கொஞ்சம்.